அந்த மாதிரி செஞ்சு இஸ்லாம்னு என்ற பேரில் அந்த மனிதர் தீவிரவாதம் தாக்குதல் நடத்துனா அதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ரமே, இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இஸ்லாத்தில் இறைவன் சொன்ன கட்டளையை தான் இஸ்லாமியர்கள் செய்கிறாங்க. இஸ்லாமியர்கள் இந்த பேரை வச்சுக்கிட்டு இறைவன் சொல்லாத கட்டளையை அவங்க செஞ்சால் அது இஸ்லாமியர்கள் அல்ல, அவர்கள் தான். புரியுதா? அதனால் அல்லாவின் பேரை சொல்லி அந்த மாதிரி அனாச்சாரம் பண்ணால் அது அல்லாவினுடைய அடியான் கிடையாது. அந்த மாதிரி தான் அந்த மனிதர்கள் இப்போ இஸ்லாம் பேரை சொல்லி அவங்க தாக்குதல் பண்ணுறதுனால தான் சில தற்குறி மனிதர்கள் இஸ்லாமியர்களை தீவிரவாதம்னு பேர் சொல்லி திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தீவிரவாதத்துக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவங்க மறுமையில் அல்லாஹ் கிட்ட போய் நிற்கும் பொழுது யாரை கொலை பண்ணாங்களோ அவங்களுடைய கூலியை அவங்க பெற்றே தீருவாங்க. புரியுதா? அதனால் இஸ்லாத்தையும் தீவிரவாதத்தையும் சேர்க்காதீங்க. நீங்கள் காலங்காலமாக முன்னோர்கள் சொன்ன பேச்சை கேட்குற மாதிரியே முன்னோர்கள் சொல்கிறதையும் அப்படியே தீவிரவாதம் தீவிரவாதம் சொல்லிட்டா மட்டும் முஸ்லீம்கள் தீவிரவாதியாக இருக்க முடியாது. நாங்கள் அமைதியை விரும்புகிறவங்க. எங்கே வேணாலும் போய் கேட்டு பாருங்கள். இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம். நாங்கள் அமைதியாக தான் விரும்புவோம். அதனால் இஸ்லாமியர்களை பற்றி இந்த மாதிரி தப்பான கருத்தை நீங்கள் மனசில் வச்சிங்கன்னா அதை தயவுசெய்து தூக்கி போடுங்க. இந்த மாதிரி அனாச்சாரமான வேலையை செஞ்சால் அவன் அவன் செய்கிறத அவன் அவன் அனுபவிப்பான். இறைவன்ட்ட போய் கண்டிப்பாக இம்மையிலே அவனுக்கு தண்டனை கிடைக்கும், மறுமையிலே அவனுக்கு தண்டனை கிடைக்கும். அதனால் இஸ்லாம் தான் இப்படி செய்ய சொன்னுச்சு, இஸ்லாம் தான் இப்படி தூண்டுது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அது உங்களுடைய அறியாமை, முட்டாள்தனம். புரிஞ்சுக்கோங்க. எங்களுக்கும் வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, அல்லாவுடைய சோதனை. நம்ம நாட்டுக்கு இப்போ இது பாலஸ்தீனத்தில் மட்டும்தான் இப்படி பிரச்சனை நடக்குதா? தாய்லாந்தில் எவ்வளோ வீடு இடிஞ்சது, அதுக்கு ஏதாவது நம்ம ஏதாவது பண்ண முடிஞ்சுதா? அதான் ஒரு நாட்டுக்குள்ளே ஒரு நாட்டுக்கே போக முடியல. 1008 சட்டம், 1008 கட்டுப்பாடு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அந்த மனிதர்களுக்கு போய் நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியும்? இறைவன்கிட்ட நம்ம ஒப்படைக்க வேண்டியதான். இறைவன் நம்ம பார்க்காட்டி போனாலும் இறைவன் நடக்கிறத எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கான். அநியாயமாக பண்ணுறவங்களுக்கு அல்லாஹ் அழிவை கொடுப்பான். அந்த தைரியத்தில் தான் அல்ஹம்துலில்லாஹ் அந்த மனிதர்களுக்காக நம்ம துவா செஞ்சால் பிற மனிதர்கள் மூலியமாக அவங்களுக்கு ஹெல்ப் வரும். பக்கத்து பக்கத்து நாட்டிலேருந்து அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் வரும்னு தான் நம்ம துவா கேட்குறது. இஸ்லாமியர்கள் நமக்கும் செய்ய ஆசை தான், போய் அங்கே போக முடியுமா? நடக்கிறத பற்றி தான் நம்ம பேச முடியும். இம்மையில் இப்படி ஒரு சட்டத்தை வச்சுருக்காங்கன்னா நம்மளால் போய் இப்போ இந்திய மக்கள் போய் பாகிஸ்தானில் இருக்க முடியுமா? இந்த ஏன் மீன் பிடிக்க போகிறப்பயே அந்த மனிதர்கள் என்ன அட்டகாசம் பண்ணுவாங்க. 1008 ரூல்ஸு.
ரூல்ஸ் ரூல்ஸ்ன்னு போட்டு மனிதர்களை ரூல்ஸாகவே ஆக்கி வச்சுட்டானுங்க. என்ன பண்ண முடியும்? அப்போ இதெல்லாம் முடியாத பட்சத்தில் இறைவன்ட்ட தான் நம்ம கையேந்தி துவா கேட்கணும். அதை தான் நாங்கள் இப்போ இஸ்லாமிய மக்கள் செஞ்சிட்ருக்கோம். நாம் அல்ஹம்துலில்லாஹ் கேட்டதுனால தான் மற்ற மனிதர்கள் அந்த மனிதர்களுக்கு உணவு கொடுக்கறதும், அந்த சாப்பாடு போய் கொடுக்கறதும், அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறதும், அந்த மாதிரி ஒரு சிறந்த வேலையை இஸ்லாமிய மக்கள் முன் வந்து செய்கிறாங்க. அதுதான் இஸ்லாம். நீங்கள் கஷ்டப்பட்டாலும் நாங்கள் உங்களுக்கு இருக்கோம், நாங்கள் செய்கிறோண்டு இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு போய் செய்கிறாங்க. அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. பாலஸ்தீன மக்கள் எவ்வளோ பேர் அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாட்டு திருப்தியாக இருக்காங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்த நான் விட்டு கொடுக்க மாட்டேன், ஏன் இறைவன் எனக்கு இருக்கான்னு உறுதியாக இருக்காங்கல்ல. இதே நிலமையில நம்ம இருந்தோம்னா இந்நேரம் ஊரை விட்டு காலி பண்ணியிருப்போம். அவங்க அந்த உறுதியோடு இருக்காங்கன்னா நம்ம இந்த வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் இல்லை, மறுமை தான் நமக்கு நிரந்தரம்னு அந்த மனிதர்கள் மன உறுதியோடு இருக்காங்க. அந்த உறுதிக்காக தான் இறைவன்ட்ட நம்ம துவா கேட்கணும். நம்மளால் கேட்க தான் முடியும். இப்போ நம்ம போய் ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னால் கூட அந்த நாடு விட்டுருமா? முடியாது. ஆனால் அல்லாஹ் அனைத்தும் அறிந்தவன். அவனுக்கு தெரியாததா? படைத்தவனுக்கு தெரியாது அந்த மனிதர்களை பாதுகாக்க? அப்பேற்பட்ட இறைவனையே சில மனிதர்கள் ஏளனமாக பேசுகிறது தான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி தற்கொலை மனிதர்களுக்கு இறைவனே தன்னுடைய குணத்தை காட்டுவான். தன்னுடைய நான் இருக்கேன், என்ன தானே நான் இப்படி பேசினேன், என்ன பேசணும்னு கேட்பான். அப்போதைக்கு போய் பதில் சொல்லிக்கோங்க. இம்மையிலும் சொல்லுவீங்க, மறுமையிலையும் சொல்லுவீங்க. அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். முஸ்லீம்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ், முஹ்மீன்களுக்கு இறைவன் போதுமானவன் அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா சிந்திக்க முயற்சி பண்ணுங்க, அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். இதில் எதிர்வாத பேச்செல்லாம் தயவுசெய்து பேசாதீங்க. முஸ்லீம் மக்கள் வந்து எல்லாருக்கும் நலனை தான் நாடுவாங்க. சில மனிதர்கள் தான் இனவெறி மத வெறிண்டு குழப்பத்தை விளைவிக்கிறது. இஸ்லாத்தை குழப்பம் என்பதே கிடையாது. சில மனிதர்கள் குழப்பத்தை விளைவிச்சா அவங்கவுங்க செய்கிற குழப்பத்துக்கு அல்லாஹ்கிட்ட போய் பதில் சொல்லுவாங்க. நம்ம நேர்மையான மார்க்கத்தில் இருக்கும் பொழுது நம்ம மனிதர்களுக்கு நல்லது சொல்ல தான் நம்ம நாடுறோம். நீங்கள் இந்த மாதிரி தப்பான விஷயத்தில் இருந்து தப்பான விஷயத்தை புரிஞ்சிக்க கூடாதுன்னு தான் குரானில் உள்ளதை அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். அதை தெளிவுபடுத்தினாலும் யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன, நம்ம மார்க்கம் தான் நமக்கு பெருசுன்னு இருக்கிற மனிதர்களுக்கு என்ன சொன்னாலும் அது ஏற்றுக்கப்படாது. அப்படி தான் இருக்கீங்க. அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை கொடுப்பான் அல்ஹம்துலில்லாஹ். அவ்வளோதான். இன்ஷால்லா இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இன்ஷால்லா சிந்திக்க முயற்சி பண்ணுங்கள். என் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்மளுடைய ரோல் மாடல் எப்போவுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உண்மையான ஹீரோ. அவங்க தான் நமக்கு முன்மாதிரி. அதை விட்டுட்டு மற்ற மனிதர்கள் பின்னாடி போய் ரோல் மாடலாக திரியாதீங்க. அவங்க உங்களை வழிகேட்டாக தான் தள்ளுவாங்க. நேரான வழியில் உங்களை செயல்படுத்தணும்னா அது நபியால் மட்டும்தான் முடியும், நபி சொன்ன மார்க்கத்தால் மட்டும்தான் முடியும். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் சிந்திக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.